ருத்ரம் அப்படிங்கிறதே தான் ஏகாதசினிங்கிறத நான் சேர்த்துன்னு இருக்கேன். ருத்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா 11 முறை அந்த மந்திரத்தை சொல்லுவதற்கு ருத்ரம்னு பேர். ஒரு தடவை சொன்னேன்னா அதுக்கு நமக்கம்னு பேர். ஓம் நமோ பகவதே ருத்ராஜா நமஸ்தே ருத்ரமன்யவ உதோதைஷ வே நம அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு தடவை சொன்னேன்னா அதுக்கு நமக்கம்னு பேர். நமக்கம் சமக்கம் புருஷ சூக்தம். இதையே 11 தடவை சொன்னா ருத்ரம்னு பேர். 11 பேர் 11 தடவை சொன்னா ருத்ர ஏகாதசினின்னு பேர். இது மட்டும்தான் பாபத்தை போக்கும். இப்போ நான் சொன்ன பஞ்சமா பாத்தகத்தை காசியில போய் ஸ்நானம் பண்ணா அந்த பாபம் போகாது. என்ன சார் இப்படி சொல்றேன்? காசியில கங்கையில போய் ஸ்நானம் பண்ணா போகாது. அங்க கங்கா ஸ்நானத்துக்குன்னு ஒரு சங்கல்பம் உண்டோன்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டது. இப்போ எங்க போனாலுமே இன்னென்னத்துக்கு இன்னென்ன சங்கல்பம்னு இருக்கு. எல்லாத்தையும் எல்லாத்தோடையும் சேர்க்க முடியாது, எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் சொல்லவும் கூடாது. இன்னைக்கு காமியார்த்தமா எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் சேர்த்து சொல்றோம். ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் சொல்கிற மாதிரி இதை நீங்கள் தடவிண்டா இதை நீங்கள் சாப்பிட்டா எல்லாம் போகும்னு எல்லாத்தையும் சேர்த்துடுறாம தேல, அது மாதிரி அப்படி போகவே போகாது. இதுக்கு இதுதான் அப்படின்னு அந்த புஸ்தகங்களில் எழுதியிருக்கு. இப்போ நான் அந்த கையில் வச்சுக்கல, கர்ம விபாகம்னு ஒரு புஸ்தகம் இருக்கு. கர்ம விபாகம் அப்படின்னு அதை எடுத்து பார்த்தேன்னா எல்லா வியாதியையும் போட்டிருக்கும். வியாதியில் எத்தனை வகை உண்டோ அத்தனை போட்டிருக்கும். அந்தந்த வியாதிக்கு தனித்தனியான பரிகாரங்கள் போட்டிருக்கும். ஒரு வியாதிக்கு 10 வகையான பரிகாரம் போடும். அது இன்னொரு வியாதிக்கு வரவே வராது. அது கவனிச்சு பார்த்தேன்னா இப்போ உதாரணம் சொல்கிறேன், சின்ன சொன்னாதானே உங்களுக்கு அது சாஸ்திரம் நம்ம எவ்வளோ சாஸ்திரம் வந்ததுன்னு தெரியும். இந்த ஃபிட்ஸ் இருக்கு பத்தியில, அபஸ்மாரம்னு பேர். அதுக்கு என்ன பரிகாரம் சாஸ்திர ரீதியா? பிள்ளையார் பிரதிமை தானம். அதுக்கு பிள்ளையாரோட பிரதிமை இருக்கு பத்தியெல்லாம், அது தானம் தான் அதுக்கு பரிகாரமே. அபஸ்மார ரோகத்துக்கு பிள்ளையாரோட பிள்ளையாருக்கும் அபஸ்மாரத்துக்கு என்ன சம்பந்தம்னு நீங்க சொல்ல முடியுமா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம். பிள்ளையாருக்கும் இந்த காக்கா ஃபிட்ஸு, காக்கா வலிப்புன்னு சொல்லக்கூடிய அந்த ஃபிட்ஸுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா மூலாதார க்ஷேத்திரஸ்திதம்ங்கிறார். இந்த பிரதான ஜீவ நாடி எங்க இருக்கோ அங்க இருக்கிறவர், அதனுடைய சம்பந்தம் இருக்கு இந்த ஃபிட்ஸுக்கு. நாம மூளைன்னு சொல்றோம், மூளை மட்டும் காரணம் கிடையாது. அது இந்த கனெக்டிவிட்டியில ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, அதனால தான் வருது, அதை பரிகாரமா சொல்லியிருக்கா. இல்லை அந்த அளவுக்கு நமக்கு பண்ண, அதுவும் வந்து பவழத்தில் விசேஷமா தானம் பண்ணினா விசேஷம். இது பண்ண முடியலையா, ஒரு ஏழையா இருக்கானா நித்தியப்படி பிள்ளையாருக்கு விளக்கு போட்டா போதும்.
ரெண்டு வகையான பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு வியாதிக்கும் எடுத்துட்டா தனித்தனியாக பரிகாரம் இருக்கு. அது மாதிரி பாப்பங்கள் எடுத்துட்டா தனித்தனியாக பரிகாரம் இருக்கு. பசுவை கொன்னா என்ன பாபம், இதை கொன்னா என்ன பாபம், அதை கொன்னா. இந்த பஞ்சமா பாதகம் இருக்கே, இது வந்து கங்கையில ஸ்நானம் பண்ணினா போகாதுங்கிறதுக்கு தான் இந்த சப்ஜெக்ட் எடுத்துட்டேன். கங்கையில ஸ்நானம் பண்ணினோம்னா அங்க சங்கல்பத்தில் சொல்லி வைக்கிறதேவே பழைய கால சங்கல்பம் என்னன்னா, இகஜன்மணி ரகசிய கிருத்த பிரகாச கிருத்த பஞ்சமகா பாதக சதுஷ்டய வத்திரிக்தானாம் அப்படின்னு தான் சங்கல்பம் பண்ணி வைப்பா. இந்த ஜென்மாவில் ரகசியமாவோ, ரகசியமா பண்றது, பிரகாசமா பண்றது, ஒருத்தருக்கு தெரிஞ்சு பண்றது, தெரியாம நீ பண்ணியிருந்த இந்த பஞ்சமா பாதகம் தவிர மற்ற எல்லாம் போகும். இதை நாம் என்ன நினைச்சுட்டு இருக்கோம், இதுவும் பாவம் போற மந்திரம்னு சேர்த்து சொல்லிட்டு வரோங்க. அங்க சொல்லும் போதே இந்த பாவம் போகாது, பாக்கியெல்லாம் போகும் அப்படின்னு தான் அங்க. அப்ப எங்க போகும் அப்படின்னு சொன்னால் ருத்ராத்தியாயி முச்சியதே சர்வ பாபைஹி, அது ஒண்ணு. ரெண்டாவது கிம் ஜப்யேன அமிர்தத்வம் நோ ப்ரூஹி இது மோட்ச சாதன ஜப்ய பிரஷ்னே ஏதானி ஹவா அமிர்தஸ்ய நாமதேயானி ஏதேர்ஹவா அமிர்தோ பவதி இது பிராதான்யேன மோட்ச சாதனத்வேன ஜாபால உபனிஷத் பிரதிபாதிதானாம். இதை பற்றின விசேஷத்தை சொல்றா. ஒருத்தன் வந்து மோட்சத்தை அடையணும் அப்படின்னு சொன்னா அமிர்தத்துவத்தை அடையணும். மிருத்தம்னா இறக்கிறது, அமிர்தம்னா இரவாத நிலை. இரவாத நிலைய கிம் ஜப்பியேன அமிர்தத்துவன்னோ ப்ரூஹி, ரிஷிகளுக்குள்ள சம்வாதம் வரத்தே ஒரு கேள்வி வந்தது. எதை ஜபம் பண்ணினா ஒருத்தன் இரவாத நிலையை அடையலாம், மோட்ச நிலையை அடையலாம் அப்படிங்கிற கேள்வி வரத்தே ஜாபாலி யாரு ராமாயணத்தில் இந்த சித்திரக்கூடத்தில் வந்து ராமர்கிட்ட தகரா இது பண்ணாரு, நரகமும் கிடையாது, மோட்சமும் கிடையாது, சொர்க்கமும் கிடையாது, தெய்வமும் கிடையாது, பிதற்களும் கிடையாதுன்னாரு. அவர் தான். ஏன்னால் இதெல்லாம் புராணத்திலேயே இருக்கு. மேடையில் கடவுள் இல்லைங்கிறது ஆற்றுல போய் பூஜை பூஜையாக கூட்ட கூட கூடையாக படத்தை வச்சுன்னு கும்பிட்றதுங்கிற மாதிரி இவர் அங்கே என்ன பேசியிருக்கார், ராமர்கிட்ட கோவில் இல்லை, குளம் இல்லை, ஜபம் இல்லை, இது இல்லைன்னு பேசியிருக்கார். ஏன்னா அவரை ராமரை வரவழைக்கிறதுக்காக, ராமரை காட்டிலேருந்து வரவழைக்கணுங்கிறதுக்காக அந்த வார்த்தைகள் எல்லாம் சொன்னார். ஜாபாலியோட உண்மையான வார்த்தை என்னங்கிறதுக்காக சொல்ல வரேன். அதில் ஜாபாலி எடுத்து சொல்றார், ஏதானிகவா அமிர்தஸ்ய நாமதேயானி ஏதேர்வா அமிர்தோ பவதி இது பிராதானேன மோக்ஷசாதனத்வேன ஜாபாலோபனிஷத் பிரதிபாதிதானாம் சதசாகாகதம் சாட்சாத் சதருத்ரீயமுத்தமம் தஸ்மாத் தஜ்ஜய மாத்திரேன ஜபமாத்திரேன சர்வபாபை பிரமுச்சியதே. இது ஸ்காந்தாதி புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த ருத்ரத்தை ஒருத்தன் ஜபம் பண்ணினான்னா சகலவிதமான பாபமும் போகும். ஏதானிவா அமிர்தஸ்ய நாமதேயானின்னால் இந்த நாமாக்கள் இருக்கே, இதில் சொல்லப்பட்ட அந்த பெயர்கள் இருக்கே, இந்த ருத்ரம்னாலே பகவானோட பெயர் தான். அதில் வந்து முதல்ல ஒரு அணுவாக்கம் இருக்கு, நமஸ்தே ருத்ரமன்யவே அப்படின்னு. கடைசியில் ஒரு அணுவாக்கம் இருக்கு, திராபே அந்தசஸ்பதே தரித்திரன். இந்த ரெண்டையும் விட்டுட்டு ஹிரண்யபாகவே சேனான்யே அப்படிலேருந்து ஆரம்பிச்சோம்னா முடியற இந்த திராபே அந்தசஸ்பதே பரியந்தம் ஹிரண்யபாகவே சேனான்யே திசாஞ்சபதயே ருத்ரேபியா ஹரிகேசேபியா பசூனாம் பதிஹி நமஸ்தஸ்பிஞ்சராய துஷீமதே பதீனாம் பதிஹி இப்படின்னு எல்லாம் பரமேஸ்வரனோட பேர் அது. ஏதானிவா அமிர்தஸ்ய நாமதேயானி, இதெல்லாம் மிருதமாகாததான அந்த பரமேஸ்வரனுடைய பெயர்கள், நாமங்கள். இந்த நாமங்களை ஒருத்தன் உச்சரிச்சான்னா அவனும் அமிர்தத்துவமா அடைவான். கவனிச்சு கேட்கணும். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை அருளும் தம்மையே தமக்கு நல்குங்கிறார். மகான்கள் பேச்சு ஒரே மாதிரியா இருக்குங்கிறதுக்கு சொல்ல வரேன். கம்பர் எங்க கொண்டு போய் இந்த ஸ்ருதி வாக்கியத்தை வைக்கிறார் பாருங்க. ராமநாமாவுக்கு விசேஷம், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஏதானிவா அமிர்தஸ்ய நாமதேயானி அப்படின்னு இருக்கு ஸ்ருதியில. இதை ஜபம் பண்ணினான்னா ஒத்தன் அமிர்தமான நிலையை அடையலாம் அப்படிங்கிறத அந்த வார்த்தையினுடைய சாரத்தை எடுத்து மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரம்னு சொல்லிவிட்டு தம்மையே தமக்கு நல்குங்கிறார். அந்த நாமா வந்து அதை நாம் ஜபம் பண்ணினா என்ன ஆகும்னால் அது தன்னையே கொடுக்கும். தன்னையே கொடுக்கும்னா என்ன? ராமர் வந்து நிக்கலையா? பொதுவாக பகவானுடைய தேவதைகள் இருக்கு பத்தேல, தேவதைகள் இருக்கா பத்தேல. இந்த தேவதைகளை பிடிக்கணும்னா அவ எந்த வடிவத்தில் இருக்கான்னா மந்திர வடிவத்தில் தான் இருக்கா. தேவதைகள் முழுக்க மந்திராதீனந்து தெய்வதம், சப்த வடிவத்தில் தான் இருக்கா அவ. இப்ப எப்படி சிப்புன்னு சொல்றேலோ, ப்ரோக்ராம் போர்டுன்னு சொல்றேலோ, இது மாதிரி நீங்கள் டெக்னிக்கலாக உங்கள் ரீதியிலலாம் என்னென்ன சொல்றேலோ அது மாதிரி சாஸ்திர ரீதியாக தேவதைகளுடைய வடிவம் எது அப்படின்னா நாம் நினைக்கிற மாதிரி இந்த பாஞ்சபௌதிகமான சரீரம் இல்லை, இந்த உடம்பு கிடையாது தேவதைகளுக்கெல்லாம். பின்ன என்ன உடம்பு அப்படின்னா சப்த வடிவம், சொல் வடிவத்தில் இருக்காவா. அந்த சொல் வடிவத்தில் உள்ள அவாளை பிடிக்கணும்னா அந்த சொல்லை தான் சொல்லணும்.
அந்த சொல்ல நாம் ஜபம் பண்ணினாதான் அவளை பிடிக்க முடியும். இது என்ன என்னால், இது வேதத்தில் வேத மந்திரங்கள்லேருந்து ஆரம்பிச்சு நாம சங்கீர்த்தன பரியந்தம்னு வச்சுக்கோங்களேன். வேதங்கள் முழுக்க அந்த சப்தங்கள் தான். வேதங்களை ஜபம் பண்றதுலேருந்து ஆரம்பிச்சு ஒரு சாதாரண நாம் சாதாரணம்னா புரியறதுக்காக சொல்றேன், சாதாரணமாக ஜனங்கள்கிட்ட பழக்கத்தில் இருக்கிறதுனால சாதாரணம்னு சொல்றேனே தவிர அது சாதாரணம் இல்லை. ராமாங்கிறதோ கிருஷ்ணாங்கிறதோ சிவாங்கிறதோ மகாதேவாங்கிறதோ சம்போங்கிறதோ சாதாரண விஷயம் இல்லை. நமக்கு பரிச்சயமான வார்த்தையா இருக்கிறதுனால சொல்றேன். அந்த சப்தங்களை சொல்ற பரியந்தம் அந்த மந்திர ஜபந்தான் அது. அந்த மந்திரங்களை நாம பிடிச்சோம்னா அந்த தெய்வங்களையே பிடிச்சாமா அது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குய்ப்பது அப்படிங்கிறார் சம்பந்தர். நீ அதை சொன்னேன்னா ஒன்னு அந்த நிலைக்கு கொண்டு போயிடும் அது. நீ எந்த அமிர்தத்துவமான, இப்ப மிருத்தமா இருக்கு பத்தேல, இப்ப இந்த அமிர்தத்துவங்கிற வார்த்தை இருக்கு பத்தேல, இந்த அபூர்வமான வார்த்தை. சிகாகோல விவேகானந்தர் பேசும்போது இதை சொல்ல மாட்டான் எவனும், சகோதர சகோதரிகளேன்னு சொன்னார்னு தான் எல்லாரும் சொல்லுவா. அவர் பிரதானமா சொன்னதே இந்த வார்த்தை தான். எல்லாரும் என்ன சொல்லுவா, அந்நிய மதங்கள்ல உள்ள போனவனே பாபிகளே, நீ சாக போற, உனக்கு நரகம் இருக்கு, நீ தொலைஞ்சு போன, இப்படிதானே சொல்லுவான். அந்த ஊர்ல போய் நீங்கள்லாம் சாகாதவர்கள்னு சொன்னான். அமிர்தஸ்ய புத்திராகா அப்படின்னார் விவேகானந்தர். நீங்கள்லாம் அமிர்தத்தினுடைய புத்திரர்கள், ஆனந்தத்தினுடைய புத்திரர்கள். யாருன்னா அந்த பகவான் இல்லை, அதுலேருந்து ஆரம்பிச்சு உலகத்தில் உள்ள என்னென்ன ஜீவராசிகள் இருக்கோ எல்லாமே பகவான் தான், பரம்பிரம்மன் தான். நீங்களும் பகவான் தான், நானும் பகவான் தான். அதை தெரிஞ்சுக்கிறது தான் விஷயம். இங்க எல்லாமே பரமாத்ம ஸ்வரூபம் தானே. அந்த சைத்தன்யம் வேற, சரீரம் வேற. இந்த இருக்கக்கூடிய அந்த அந்த சைத்தன்யம் பரபிரம்ம ஸ்வரூபம் வேற, உடம்பு வேறங்கிறது மரணத்துல நிரூபணமாறதே. இதை விட்டுட்டு நாம பேர்றோமே, எது விட்டுட்டு போறது, எது இருந்தது இதுலங்கிற கேள்வி தானே இருந்துச்சு. அப்ப எது போச்சோ எது இருந்ததோ அதுதான் பரமாத்மாங்கிறது. அப்ப அதெல்லாம் இரவாதது, அது இறக்கல்ல, உடம்பதான் அது விட்டுட்டு போயிருக்காது, அது இரவாத நிலையில தான் அது இருக்கு அப்படிங்கிறத அமிர்தஸ்ய புத்திராகா அப்படின்னு உடனே அப்படி கரகோஷம் அலங்கிறதுக்கு உட்காத்தி வச்சுட்டு அங்கேயே வேற 3 வருஷமோ 8 வருஷமோ இருந்தாருன்னு நினைக்கிறாங்க. இங்கேருந்து கிளம்ப விடல அந்த ஜனங்கள். ஏன் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ஸ்பீச், இப்படி ஒருத்தர் நல்லதை சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டதே கிடையாது. இப்படியா வார்த்தைகள்ங்கிறான் சாஸ்திரம் சொல்றது. அந்த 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 நாமத்தை நீ ஜபம் பண்ணினேன்னா, அமிர்தமான ஸ்வரூபத்தினுடைய நாமத்தை ஜபம் பண்ணினேன்னா நீனும் அமிர்தமான நிலையை அடைவ. இது எங்க இருக்கு? அதுல பிரதானம் சாஸ்திரத்துல மோட்ச சாதனம்னு நாளை சொல்றது ஸ்காந்த புராணத்துல.
4 எது அப்படின்னு சொன்னால் மோட்ச சாதனமா சாஸ்திரம் சொல்றது ஸ்வசாக உபனிஷத் கீதா விஷ்ணோர்நாம சகசிரகம் ருத்ரஞ்ச பௌருஷம் சூக்தம் நித்தியமாவர்த்தையேத் புதா. இது நாம் ஜபம் பண்ண வேண்டிய விஷயம். ஸ்வசாக வேதாத்தியனம் பண்ணினா அவரவர்களுக்குன்னு உள்ள அந்த வேதத்தில் ஒரு பாகம் இருக்கு, சாக்கைன்னு ஒரு பாகம் இருக்கும், கவனிச்சா தெரியும். அதில் உள்ள உபனிஷத்து, எல்லா சாக்கையிலையும் உபனிஷத்து இருக்கு. உபனிஷத் கீதா, கீதா பாராயணம் பண்ணுறது தெரிஞ்சோ தெரிய, அர்த்தம் புரியறதோ புரியலையோ நித்தியம் ஒரு அத்தியாயம் பாராயணம் பண்ணுறது, அது எல்லாருக்கும் முடியுமே. விஷ்ணோர் நாம சஹசிரகம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் இருக்கு பற்றியெல்லாம் நித்தியம் சொல்லணும். 20 நிமிஷம் ஆகுமா? நம்ம சொன்னால் 10 நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் டேப்பை போட்டேன்னா தான் 20 நிமிஷம் ஆகும். நம்ம சொன்னால் 10 நிமிஷத்தில் அதை முடிச்சிடலாம். விஷ்ணோர் நாம சகசிரசம் ருத்ரஞ்ச பௌருஷம் சூக்தம், கவனிச்சு கேட்கணும். இந்த ருத்ரஞ்சமகம் புருஷ சூக்தம்னு சொல்கிற இடத்துல சமக்கத்தை விட்டுட்டாவா, அதுக்கு தான் சொல்ல வந்தேன். ருத்ரஞ்ச பௌருஷம் சூக்தம், நீங்கள் சமகம் சொன்னாலும் சொல்லலாம், சொல்லாமல் விட்டாலும் விடலாம். ருத்ரன் சொன்னால் புருஷ சூக்தம் சொல்லணும். இது நியதி. எவ்வளோ ஒரு ஒத்துமை, நாம தான் சண்டை போடுறோம். ருத்ரன் சொன்னால் புருஷ சூக்தம் சொல்லி தான் அதை முடிக்கணும். நாங்கள் அதை பண்ணுறதவே கவனிச்செல்லாம் தெரியும். புருஷ சூக்தம் சொல்லி தான் அதை முடிப்போம். விஷ்ணு சூக்தம் வேற, விஷ்ணு சூக்தம்னு தனியாக இருக்கு. புருஷ சூக்தத்தினுடைய முடிவில் என்ன பண்ணுறது? சப்ரம்ம சசிவ சஹரிசேந்திர சோக்ஷர பரமஸ்வராட் அப்படிங்கிறதும் இதில் சொல்லப்பட்ட அந்த பரமாத்மா தான் ச பிரம்மா ச சிவஹா ச ஹரிஹி ச இந்திரஹா. பிரம்மாவும் அவர்தான், சிவனும் அவர்தான், விஷ்ணுவும் அவர்தான், இந்திரனும் அவர்தான், அக்ஷரமாக இருக்கக்கூடிய பிரணவமும் அவர்தான். சோக்ஷர பரமஸ்வராட் அப்படின்னு சொல்லி முடிக்கிறமோனோ. அதனால் அந்த புருஷ சூக்தம் ருத்ரம், ருத்ரஞ்ச பௌருஷம் சூக்தம் நித்தியம் ஆவர்த்தையேத் புதா, நித்தியம் ஒருத்தன் ஜபம் பண்ணணும் அப்படிங்கிறது இது ஒரு விதம். ஸ்காந்தத்தில் இன்னொரு விஷயம் இருக்கு.